குரூப் 4 Re-exam நடத்துவாங்களா, நடத்த மாட்டாங்களா, வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் வந்து கேட்டுருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து ரீ எக்ஸாம்ஸ் வந்து நடத்துவாங்களா அப்படிங்கிற பெரிய சந்தேகத்தில் அதை பற்றின எண்ணத்தையே மறந்துட்டு படிக்கிறத மூவ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி மூவ் ஆகணும்னா எங்கே மூவ் ஆகுறது, எதை படிக்கணுங்கிறது சொன்னால் தானே தெரியும். சொல்லனா அது கேள்வி கேட்கணும்ல, கேள்வி கேட்டால் தானே பதில் வரும். ஸோ TNPSC முதல்ல பதில் சொல்கிறதுக்கு தான் நம்ம வந்து ஒரு விஷயங்களை கேட்குறோம். இல்லை பரவாயில்ல நம்ம சொல்கிறது கேட்க மாட்டாங்க, சிலபஸ் SSLC ஸ்டாண்டர்ட்னா என்னென்ன சொல்ல மாட்டேங்கிறாங்க, TNPSCயோட லெவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே தான் வந்து அடுத்த எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணாலும் வரும், அதனால் நீங்கள் போயிட்டு இன்னும் ஓலைச்சுவடிகள்லாம் தேடி படிங்க, வேறு வழியில் நமக்கு படிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஸோ இது வந்து முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நீங்களுமே அதை கொஞ்சம் உணருங்க. ஆமாம், TNPSC தான் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவங்க கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஷின் பேப்பரை வந்து அந்த பஸ்ஸில் ப்ரைவேட் பஸ்ஸில் அனுப்பிச்சதுலேருந்து சீல் ஓப்பன் பண்ணதுலேருந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீல் ஓப்பன் பண்ணி வந்ததுலேருந்து எத்தனை ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு வந்து ஓப்பன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுறீங்கல்ல, எனக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து ஓப்பன் பண்ணி தான் வந்தது எனக்கு அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. ஸோ அதை எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா யோசிக்கும் போது இப்போ இந்த எக்ஸாம் வந்து சரியாக நடந்திருக்குமான்னு கேட்டால் இல்லை. கொஷின் பேப்பரும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக இருந்துச்சான்னு கேட்டால் அதுவும் அதுக்கு மேலே சரியா இல்லை. இப்போ எல்லா வகையிலுமே வந்து நமக்கு பார்க்கும்போது வந்து இது வந்து ஒரு இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டாம், அவங்க வந்து பதில் சொல்ல மாட்டாங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கடந்து போயிடணும் அப்படின்னு நினச்சா எப்படி வந்து இனி வரக்கூடிய நாட்களில் வந்து படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனதிலையும் வரும்ல. நம்ம வந்து இன்னும் படி படின்னு சொல்லிட்டு இல்லை அந்த புக்கையும் படி இந்த புக்கையும் படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிடிஎஃப்ஸும் வாங்கி வச்சு 1000 பக்கம் 1000 பக்கம் வந்து எவ்வளோ மனப்பாடம் பண்ணுவீங்க? வாய்ப்பே கிடையாது. சரியா, அதையெல்லாம் படிக்கவே முடியாது. சரி, நம்ம வந்து போராட்டம் நடத்துகிறோம், சிலபஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10th standard லெவலுக்குள்ளே இருக்கக்கூடிய பேட்டர்ன் அடிப்படையில் தான் நீங்கள் எக்ஸாம்ஸை வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க அந்த பேட்டர்ன் அடிப்படையில் கண்டக்ட் பண்ண சொல்லி நம்ம வந்து ரைஸ் பண்ணி கேட்கணும்ல. ஓகே, நீங்கள் ஏன் அந்த ஸ்டாண்டர்டை தாண்டி வெளியே போகிறீங்க அப்படிங்கிறத அதை தானே நம்ம கேட்கணும். ரீ எக்ஸாம்ஸ் நடந்தாலும் அதே ஸ்டாண்டர்டில் தான் நம்ம வந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். சரியா, 10th standard லெவலில் நீங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் பேப்பர் நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. So level of question paper வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவலில் இருக்கணும்னு தான் நம்ம ரீ எக்ஸாம்ஸையும் கேட்க போகிறோம். சரியா, நம்ம மறுபடியும் அதே பேட்டர்னுக்கு ரீ எக்ஸாம்ஸ் வந்து நம்ம யாரும் கேட்கல. ஸோ சேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது நம்ம 10th standard லெவலுக்கு நீங்கள் மென்ஷன் பண்ணி அந்த லெவலுக்கு கொஷின்ஸ் எடுங்க. சரியா, நீங்கள் ஸ்கூல் புக்கில் எடுங்க, வெளியே எடுங்க, எங்கேயும் ஒன்று எடுங்க, எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. 10th standard தரத்தில் எடுங்க, அவ்வளோதான் வந்து நம்ம வந்து கேட்கக்கூடிய கேள்வி. சில பேர் கேட்குறாங்க, சில டிகிரி போஸ்டெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை யார் டிகிரி போஸ்டெல்லாம் கொண்டு வந்து இதுக்குள்ளே சேர்க்க சொன்னாங்க? டிகிரி எக்ஸாம்ஸ் வந்து வச்சிருக்கீங்க, அவங்களாம் எழுதுறாங்கல்ல. ஆமாம், டிகிரி எழுதுறாங்க, பிஹெச்டி படிச்சவங்களாம் எழுதுறாங்க அப்படிங்கும்போது ஸோ நீங்கள் வந்து இந்த கொஷின் பேப்பர் வந்து 10th standard SSLC தரத்தில் தானே கேள்விகள் கேட்கப்படும்னு சொன்னீங்க. யார் எழுதினாலும் அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SSLC தரத்தில் தானே தமிழ் வினாத்தாள்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ அந்த லெவலில் தானே நீங்கள் கொஷின்ஸ் வந்து கேட்கணும். TNPSC syllabus நாங்களாக ஃப்ரேம் பண்ணோம், நீங்கள் தானே ஃப்ரேம் பண்ணி கொடுத்தீங்க. அப்போ நீங்களே வந்து அதை வந்து மாற்றி மாற்றி கேட்குறீங்க அப்படின்னா நாங்கள் எதை வந்து படிக்கிறது? சில பேர் வந்து 150 ப்ளஸ்லாம் வந்து எடுத்திருக்காங்க, இதில் வந்து அவங்க வந்து கேஸ் போடுவாங்க அப்படின்னா 150+ எடுத்தவங்க கேஸ் போடுவாங்க அப்படின்னா இந்த கொஷின் பேப்பர் ஸ்டாண்டர்ட் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே வந்து லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, அவங்க கேஸ் போடக்கூடாதா? போடலாம்ல.
ஏதோ 2 பேர் 3 பேர் வந்து நான் வந்து 150+ மேலே எடுத்துட்டுன்னு கேஸ் போடுற மாதிரி, அதே மாதிரி ஏதோ நான் 10 பேர் 20 பேர் வந்து இந்த கொஷின் பேப்பர் ஸ்டாண்டர்ட் இல்லைன்னு ஏன் கேஸ் போடக்கூடாது? போடலாம் இல்லை. உண்மையான இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இதையெல்லாம் கேட்டு நம்ம ஏன் வந்து ரைஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுமா இல்லையா? நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து இல்லை தள்ளி போயிடும் தள்ளி போயிடும் இல்லை அப்படி நடக்குதுன்னா அப்போ அது ஒரு பிரச்சனை இருக்குன்னு தானே தள்ளி போகுது. அப்போ அந்த அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக இல்லை இல்லை. அப்போ ஒரு சம வாய்ப்பு அப்படிங்கிறது யாரும் கிடைக்காம இருக்கிறத ஒரு பிரச்சனையாக இருக்குல்ல இங்கே. எல்லாருக்குமான அந்த வாய்ப்பு கிடைக்குமா? ஸோ நீங்கள் வந்து சொல்லக்கூடிய எத்தனையும் வாங்கி படிக்கணும்னா எல்லாராலையும் அந்த புக்கெல்லாம் வாங்கி படிக்க முடியுமா? இல்லை அந்த சோர்ஸ் எல்லாம் அக்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் கிடைக்குமா? ஒரு எஸ்எஸ்எல்சி தரம்னு சொல்கிறீங்க அப்படின்னா அவன் எஸ்எஸ்எல்சி தரத்துக்கு என்னதை ரெஃபர் பண்ணுவானோ அதை தான் ரெஃபர் பண்ண முடியும். பள்ளிப்பாட புத்தகங்கள் இருக்குன்னா அதை ரெஃபர் பண்ண முடியும். இல்லை வேறு என்ன புக்ஸ் வந்து ரெஃபர் பண்ண முடியுமோ அவனுக்கு கிடைக்கக்கூடிய புத்தகங்கள் தான் ரெஃபர் பண்ண முடியும். நீங்கள் ஒரு சிலபஸ் கொடுத்துருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ரெஃபர் பண்ண முடியும். நீங்கள் போயிட்டு ஓலைச்சுவடிகள்லாம் ஒன்றா ஒரு வில்லேஜில் இருக்கிறவங்க ஓலைச்சுவடிக்கெலாம் எங்கே போய் அவன் வந்து ரெடி பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இது கண்டிப்பாக கேட்கலாம்ல. ஸோ இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீ எக்ஸாம்ஸ் வேணும். அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்எல்சி தரத்துக்கு அந்த ஸ்டாண்டர்ட் நடக்கணும். நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ்க்கு நடத்தினாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய சிலபஸை நீங்கள் எஸ்எஸ்எல்சி தரத்தில் நடத்துங்க. இல்லைன்னா பழைய சிலபஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இங்கே நாங்கள் புது புக்கு பழைய புக்கு ஏற்கனவே நிறைய படிச்சிட்டோம். 11th 12thலாம் படித்து தான் வந்து எழுதணும், சரியா? நீங்கள் அதுலேருந்து இதை மாற்றி மறுபடியும் இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு போய் விட்டுருக்கிறது நம்ம இல்லை TNPSC தான். ஓகே, நம்ம வந்து ஒரு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ஈக்குவலான லெவலில் கொஷின்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டோம். சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்க, ஓகே. பட் எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுக்குள்ளே தானே வரணும் அப்படிங்கிறதான் இப்போ வந்து கேள்வி. நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எப்படி வேணாலும் கேட்கலான்னா நீங்கள் லெவலுக்கான கொஷின்ஸ் வந்து கேளுங்க, அவ்வளோதான். எவ்வளோ வந்து நாங்கள் வந்து மனப்பாடம் பண்ண முடியும், எவ்வளோ வந்து விஷயங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிகிட்டு இருக்க முடியும் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து எவ்வளோ புக்ஸ் வந்து ரெஃபர் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதனால் வந்து இது கண்டிப்பாக நம்ம வந்து அப்ஜெக்ஷன் வந்து ரைஸ் பண்ணி பண்ணலாம். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.